என் நண்பனை காப்பாற்று கிருஷ்ணா, என் நண்பனை காப்பாற்று. அவனை இந்த நிலைமைக்கு நானே ஆளாக்கி விட்டேனே, அவனை எப்படியாவது காப்பாற்று என்று காலில் விழுந்தவாறு கதறினான் duryodhanan. duryodhanan மனமுடைந்து அழுத கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to MITHRAN distribution. கௌரவர்கள் 100 பேர்ல முதலாவதாக உதிச்ச மாபெரும் வீரம் தான் duryodhanan. இவனை கதா யுத்தத்துல யாராலையும் தோற்கடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வேகமா கதா யுத்தத்துல கதையை வீசுவார்னு சொல்லப்படுது. இவருக்கு இன்னொரு சிறப்பு இருக்குங்க. அது என்னன்னா, இவர் பிறந்ததுலேருந்தே அழுகாத ஒரு மாவீரனா சொல்லப்படுறாரு. அப்படி இருக்கையில இவர் மனம் உடைஞ்ச கதையை தான் நாம இந்த பகுதியில பார்க்க போறோம். எந்த ஒரு வீரனாக இருந்தாலும் அவனுக்கு பலம் பலவீனம் இரண்டு இருக்குங்க. அதே போல துரியோதனனுக்கு மிகப்பெரிய பலம்னா கர்ணன் தாங்க. மகாபாரதத்துல சிறந்த மாவீரர்கள்ல கர்ணனும் ஒருத்தருங்க. இவர் மேல அளவு கடந்த அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வச்சிருந்தவர் தான் duryodhanan. எந்த அளவுக்கு duryodhanan கர்ணன் மேல நம்பிக்கை வச்சிருக்கான்னு ஒரு கதையில சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு முறை duryodhanan மனைவி பானுமதியோட கர்ணன் செஸ்ஸு போல ஒரு விளையாட்டை விளையாடிட்டு இருக்காருங்க. அந்த சமயத்துல அந்த இடத்துக்கு duryodhanan வராரு. திடீர்னு பானுமதி விளையாட்டை பாதியில நிறுத்திட்டு எந்திரிக்கிறாங்க. அறைக்குள்ள போக பார்க்கறாங்க. அப்போ கர்ணன் அவர்களை கையை பிடிச்சு விளையாட்டை பாதியில விட்டுட்டு போகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரு. அந்த சமயத்துல பானுமதியோட முத்துக்கள் போட்ட ஆபரணம் ஒன்று கழண்டு கீழே விழுகுது. முத்துக்கள் செதறுது. duryodhanan அதை பார்க்கறாரு. அப்போ கர்ணனுக்கு பதட்டம் உண்டாயிடுச்சு. ஐயையோ, நம்ம நண்பன் என்ன நினைக்கிறான் தெரியலையே என்று கவலையில் ஆழ்ந்து போறாரு கர்ணன். ஆனால் duryodhanan கோபப்படவில்லை. புன்னகையோடு பார்த்து கவனமாக விளையாடுங்க சொல்லிட்டு அந்த முத்துக்களை எடுத்து கோர்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கதையில duryodhanan கர்ணன் மீது வைத்துள்ள நம்பிக்கையை தான் காட்டியிருக்காங்க. சரி, மகாபாரத போர் நடக்குதுங்க. முதல்ல கௌரவ படையில் தலை சிறந்த மாவீரரான பீஷ்மர் இறந்து போறாரு. அடுத்தபடியாக குரு துரோணரும் இறந்து போறாரு. duryodhanan தம்பிகள் 99 பேரும் வரிசையா இறக்குறாங்க. இவங்க எல்லாரும் இறந்து போன பின்னாடியும் duryodhanan கண்ணிலிருந்து கண்ணீர் துளியும் வரவில்லை. அப்போ கர்ணன் duryodhanan கிட்ட கேட்கிறாரு, நண்பா, உன் கண்ணில் கண்ணீர் ஏன் வரவில்லை? உன் மனம் உடையவில்லையா? இதை கேட்ட duryodhanan சொல்றாரு, நண்பா, இவர்கள் என் உடன்பிறப்புகள், என் சொந்தங்கள், உறுப்பினர்கள். ஆனால் இவர்கள் மேல் பாசம் மட்டும்தான் வைத்திருந்தேன். அது என் மனம் வெளிக்காட்டாது. ஏனென்றால் நான் வெளிக்காட்டினால் நீ மனம் உடைவாய். எனக்கு நம்பிக்கை உள்ளது நண்பா, இந்த போரில் வெற்றி நீ எனக்கு பெற்று தருவாய். அதுவரை என் கண்களில் இருந்து கண்ணீர் வராது என்று சொல்றாருங்க.
18ஆம் நாள் போர் ஒரு கருப்பு நாள் என்று சொல்லலாம். அர்ஜுனன் கர்ணனுக்கு இடையே மிகப்பெரிய யுத்தம் நிலவுது. இது அனைத்து தேவர்களும் கண்குளிர பார்த்ததாக கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் கிருஷ்ணர் செய்த சூழ்ச்சி வலையில் கர்ணன் மாட்டிக்கிட்டு இறந்து போறாரு. கர்ணன் இறந்த செய்தி துரியோதனன் அடையுதுங்க. கர்ணன் சடலத்தை துரியோதனன் பார்த்து அன்பு கர்ணா என்று சொல்லி அளவு கடந்த கண்ணீருடன் கத்தி கதறாருங்க. கர்ணன் சொந்த சகோதரன் என்று அப்போது பாண்டவர்களுக்கு தெரிய அவர்களும் கண்கலங்க ஆரம்பிக்கிறாங்க. துரியோதனன் அங்கே இருக்கும் பாண்டவர்கள் ஒவ்வொருவராக போய் மன்னிப்பு கேட்டு என் நண்பனை காப்பாற்றுங்கள், அவன் உயிரை திரும்பி தாருங்கள் என்று சொல்லி கதறாரு. திரௌபதியிடம் மன்னிப்பு கேட்டு கதறாரு. கடவுளின் அவதாரமான கிருஷ்ணர்கிட்ட போய், கண்ணா, என் உயிரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், என் நண்பனை உயிரை தந்துவிடு, என் ராஜ்யத்தையும் என் மக்களையும் அனைத்தையும் பாண்டவர்களுக்கே நான் தந்து விடுகின்றேன், என் நண்பனை மட்டும் எனக்கு தந்துவிடு கண்ணா என்று சொல்லி கெஞ்சி கதறாருங்க துரியோதனன். அழுகை பார்த்து அனைவரும் மெய்சிலிர்த்து நிற்கிறாங்க. சொந்த சகோதரர்கள் இறக்கும்போது ஒரு துளி கண்ணீர் கூட விடாத ஒரு மாவீரன் நண்பனாக இருந்து சொந்த சகோதரர்களையே எதிர்த்து நண்பனுக்கு துணை நின்று உன்னையே எனக்கு தந்து இந்த போரில் சூழ்ச்சி வகையில் சிக்கி வீர மரணத்தை எய்தாயே கர்ணா என்று சொல்லி கத்துறாருங்க துரியோதனன். துரியோதனன் கோபம் அதிகமாகுதுங்க. உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கன இந்த பாண்டவர்களை நிச்சயம் கொல்வேன் கர்ணா, நிச்சயம் கொல்வேன் என்று கத்தி சபதம் போடுறாருங்க. கர்ணனின் சொந்த சகோதரர்களான பாண்டவர்கள் அவனுக்கு இறுதிச் சடங்கு செய்ய போறாங்கங்க. ஆனால் துரியோதனன் தடுத்து, இவன் என் நண்பன், இவனுக்கு நான் மட்டும்தான் சடங்குகள் செய்வேன், வேற யாரையும் செய்ய அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்றாருங்க. கர்ணனுக்கு இறுதிச் சடங்கு துரியோதனன் செய்கிறாருங்க. துரியோதனன் என்னதான் கெட்டவனாக இருந்தாலுமே அவன் அவனது மனைவி மீதும் சொந்த சகோதரர்கள் மீதும் முக்கியமாக அவனது நம்பிக்கை பாத்திரமான நண்பன் கர்ணன் மீதும் மிகுந்த அன்பு வைத்திருந்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. நண்பன் இருக்கான் என்று நினைத்து எது வந்தாலும் பார்த்துக்கலாம் நினைச்சி கடவுளையே எதுக்கு துணிந்தவன் தான் மாவீரரான துரியோதனன். மகாபாரதத்தில் யார் யாருக்கு துரியோதனன் பிடிக்கும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.